வணக்கம் நேயர்களே. எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். நமது எண்ணம் தான் நம்மளுடைய எதிர்காலத்தையே உருவாக்குது. இந்த சிந்தனை துளிகளோட தான் இன்றைய இளஞ்சாரல் நிகழ்ச்சி ஆரம்பமாகுது. கடந்த சில நாட்களுக்கு முன்னால என் ஃப்ரெண்டை பாக்குறதுக்காக போயிருந்தேன். என் ஃப்ரெண்டு படிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இது வழக்கமான விஷயம்தான். ஏன் அப்படின்னா அவங்க கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிச்சிட்டு இருக்க சீனியர் ஆஸ்பரண்ட். அதனால இது ஆச்சரியமா இல்ல. ஆனா அவங்க படிச்ச விஷயம் ரொம்பவே ஆச்சரியமா இருந்ததுங்க. அந்த ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? 8 8 4 8 வச்சோம் அப்படின்னா எவரெஸ்ட் அடைஞ்சிடலாம் அப்படின்னு படிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஷாக் ஆயிட்டு, என்னது 4 8 வச்சா போதுமா அப்படிங்கிற மாதிரி. இந்த ஆச்சரியத்தோடயே நான் போய் கேட்டேன், நிஜமாதான் சொல்றியா, 8 8 4 8 வச்சா எவரெஸ்ட் அடைஞ்சிடலாமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கப்புறமா என் ஃப்ரெண்டு அந்த சென்டென்ஸுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தா பாருங்க, இன்னும் அதிர்ச்சி ஆயிட்டேன். அதாவது 8848 மீட்டர் உயரமுடையதுதான் எவரெஸ்ட் சிகரம் அப்படிங்கிறத ஞாபகம் வைக்கிறதுக்காக 8 8 4 8 போனோம்னா எவரெஸ்ட் அடைஞ்சிடலாம்னு படிச்சிருக்காங்க. இந்த விஷயம் தெரியாம நான் கூட 4 8 நடந்து எவரெஸ்ட் சிகரத்து மேலேயே நிக்கிற மாதிரி நினைச்சு பார்த்துட்டேன். இதே மாதிரி நீங்களும் சில சமயங்கள்ல இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லும் போதே அந்த இடத்த நினைச்சு பார்த்திருப்பீங்க, அப்படிதானே? இதே மாதிரி கல்லூரி மாணவர்கள் எங்கெல்லாம் போயிருக்காங்க, எங்கெல்லாம் போகணும்னு நினைச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம இன்னைக்கு நிகழ்ச்சியில பேச போறோம். மலையேற்றமும் மாடர்ன் வேர்ல்டும் அப்படிங்கிற தலைப்புல. நிகழ்ச்சியோட முதல் நேயரா கோபி நிஷாந்த் அப்படிங்கிற கல்லூரி மாணவர் மலையேற்றமும் மாடர்ன் வேர்ல்டும் அப்படிங்கிற தலைப்புல என்ன கருத்துக்கள் பகிர்ந்துக்க போறாங்கன்னு கேட்போமா?
வணக்கம். அது என்னதான் டிகிரி கையில இருந்தாலும் ஏதாவது ஒரு திறமையை வளர்த்துக்கணும் அப்படின்ட்டு திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது தான் இந்த லடாக் கொஞ்சம் சீசன் வந்து கொஞ்சம் ஃபேமஸாக நிறைய பேர் பைக்ல போயிட்டு இருந்தாங்க, கார்ல போயிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைம்ல அப்போ நம்ம வாக் அண்ட் லிஃப்ட்ல கன்னியாகுமரியிலேருந்து நம்ம போகலாம். வாக் அண்ட் லிஃப்ட்னா வந்து நம்ம நடந்தே போயிட்டு ஏதாவது வாகனம் மூலமா ஹெல்ப் கேட்டு அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ரைடை. ஸோ எப்போ ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021 அக்டோபர் 1 கன்னியாகுமரியிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து நிறைய பேர்கிட்ட வந்து கேட்போம்ல, இந்த மாதிரி நான் ஒரு பிளேஸ்க்கு நடந்து போக போறேன் அப்படின்ட்டு சொல்லும்போது கூட உள்ளவங்களே நல்லா கிண்டல் பண்ணுவாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையா, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு. அப்போ என்னோட கான்ஃபிடென்ட் என்னன்னா, எப்படியும் நம்ம வந்து எந்த திறமையும் இல்லை அப்படின்னு பேர் கேட்கறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம போகலாம். அதாவது நம்மளால முடியல அப்படின்னா அது தோல்வி, ஒரு அனுபவம், ஒரு பாடம். நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு பெரிய சாதனை அப்படின்னு சொல்லிதான் எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் தாண்டி போய் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கன்னியாகுமரியில இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணி நிறைய கஷ்டத்தை பார்த்தோம். நமக்கு வந்து இங்கிலீஷ் அதுக்கப்புறம் தமிழ் தான் லாங்குவேஜா தெரியும், ஹிந்தி மோஸ்ட்லி தெரியாது. நம்ம சென்னை தாண்டினதுக்கு அப்புறம் ஃபுல்லாவே தெலுங்கு, அந்த மாதிரி தான் லாங்குவேஜ் இருக்கும். இந்தியாவோட சென்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிந்தி தான். அப்போ நமக்கு எந்த லாங்குவேஜுமே தெரியாது. இங்கிலீஷை வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக மேனேஜ் பண்ணுவோம். சரி, முடிஞ்ச வரைக்கும் கஷ்டப்பட்டு எப்படியாவது நம்ம ரீச் ஆகணும். முத முயற்சி எடுத்திருக்கோம். காலேஜை விட்டு வெளியே வந்திருக்கோம். இது வரைக்கும் எங்கேயுமே தனியாக கூட போனதில்லை. அம்மா வெளியே விளையாட கூட விட்டதில்லை. எந்த ஸ்போர்ட்ஸுமே தெரியாது. அப்போ ஏதாவது ஒரு தனித்திறமையில நம்ம வந்து ஒரு பெரிய ரெக்கார்டு வைக்கணும், நம்மளை பார்த்து ஒரு இன்ஸ்பயர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி எவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி போய் ரீச் ஆகணும், லடாக்க பனிப்பிரதேசமான ஜம்மு காஷ்மீரை ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு அவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி நம்ம போயிட்டு இருக்கோம். ஒழுங்கா சாப்பிட முடியாது அப்படின்னு பல கஷ்டத்தையும் தாண்டி நம்ம வந்து லடாக் ரீச் ஆகி வேர்ல்டு ரெக்கார்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எனக்கு Indian book of record, Asia record, Kalam world record, Trimp record அப்படின்ட்டு ஒரு 4 ரெக்கார்டு கிட்ட கிடைச்சிது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஊர்ல வந்தாச்சு. நம்ம பேருக்கு வந்து ஒரு மரியாதை கிடைச்சிது. பரவாயில்லப்பா அந்த பையன் இவ்வளோத்துக்கு சாதனை பண்ணியிருக்கான். ஆனாலுமே கூட உள்ள நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, உனக்கு எதுக்கு இந்த அவார்டு, நீ வந்து என்ன ஃபுல்லாவே நடந்தே தான் போய் சாதனை பண்ணியா, நீ வந்து பைக்கு காரு லிஃப்ட் கேட்டு தானே போன அப்படின்னு சொல்லி சொன்னது நமக்கு மைண்ட் ரொம்ப பாதிச்சுது. என்னடா நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு முயற்சி எடுத்திருக்கோம், எல்லாரும் என்கரேஜ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா எல்லாரும் டிமோட்டிவேட் பண்றாங்களே அப்படின்னு சொல்லி நமக்குள்ளேயே ஒரு இதாச்சு. அதுக்கப்புறம் யோசிச்சோம், சரி நான் இப்போ வாக் அண்ட் லிஃப்ட் அப்படின்னு போனனால தானே நீங்க இந்த அளவுக்கு பேசுறீங்க, சரி நான் இனி திருப்பி நம்ம இந்தியான்னு இல்ல அதர் கண்ட்ரிக்கு நான் நடந்தே போய் அடுத்த சாதனையை காமிக்கிறேன், கண்டிப்பா உங்க முன்னாடி ஒரு வெற்றியாளனா வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி 1 இயர் கேப் விட்டு 2022 அக்டோபர் 2 வந்து நம்ம ரிட்டன் ரைடை ஸ்டார்ட் பண்றோம். இந்த ரைடு எப்படின்னா நம்ம வாக் அண்ட் லிஃப்ட்ல போகக்கூடாது, நமக்கு இன்னும் நம்ம சாதனையை வந்து பெருசா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நடந்தே போகணும்னு சொல்லி நம்ம கன்னியாகுமரி டு நேபாள் நடந்து போகணும்னு பிளான் பண்ணிட்டோம். ரெக்கார்ட்ஸ்க்கு எல்லாமே அப்ளை பண்ணிட்டோம். அவங்க ப்ரொசீஜரையும் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி நம்ம ரைடை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கன்னியாகுமரியிலேருந்து கிளம்பி திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை இந்த ரூட்ல போய் நம்ம சென்னையில போய் அதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் பேரை மீட் பண்ணிட்டு அங்கேருந்து நம்ம எந்த ரூட்டுக்கு போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா போயிட்டு தெலுங்கானா அந்த ரூட். இந்த ரைடு பண்ணது எல்லாமே கடற்கரை சைடோடு தான் பண்ணோம். வெஸ்ட் பெங்கால் சிலிகுரியில போய் மேலே ஏறி அங்கிருந்து பார்டர் கிராஸ் பண்ணி தான் நம்ம நேபாள்குள்ள என்ட்ரி ஆயிருப்போம். ஆனால் அந்த நேபாள் ரைடு வந்து நமக்கு ரொம்பவுமே கஷ்டத்தை கொடுத்துருக்கும். ஏன்னா நம்ம அதர் கண்ட்ரிக்கு போயிட்டோம், மொபைல்ல டவர் இருக்காது, நம்ம அமௌண்ட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டோம். 2021 லடாக் போயிருந்தோம். அது வந்து நம்ம இந்தியாலேயே ஒரு 19,000 அடி உயரத்துல இருக்கிற ஒரு மலை பனி பிரதேசம். இனி நெக்ஸ்ட் எந்த பிளேஸ் போகலாம் சர்ச் பண்ணிட்டே இருக்கும்போது நமக்கு கிடைச்ச ஒரு இதுதான் நேபாள். நேபாள் அப்படி என்னடா ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நம்ம உலகத்திலேயே மிக உயர்ந்த மலை சிகரம் அப்படின்னா மவுண்ட் எவரெஸ்ட். அப்ப அந்த பேஸ் கேம்ப் வரைக்கும் நம்ம போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அடுத்த ரைட் நம்ம கன்னியாகுமரியில இருந்து நடந்தே போய் அங்க வந்து அந்த பேஸ் கேம்ப் கம்ப்ளீட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ரெக்கார்டு வச்சிருந்தோம். இப்போதைக்கு நம்ம கையில இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 வேர்ல்ட் ரெக்கார்ட் நம்ம கிட்ட இருக்குது. திறமை இல்லாம இருந்த ஒரு பையன்கிட்ட இன்னைக்கு ஒரு 8 வேர்ல்ட் ரெக்கார்ட் இருக்குன்னா கண்டிப்பா ஒரு முயற்சி தான். எல்லாருக்குமே வந்து அவ்வளவு ஈஸியா வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு தெரியாது. வாய்ப்பு வந்து தட்டும் போது தூங்கினேன், தட்டி விட்டு சென்ற பின்பு ஏங்கினேன். இப்படி இருந்தாச்சு அப்படின்னா என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியாது. வாய்ப்பு வரும்போது நம்ம கண்டிப்பா பயன்படுத்தி கொள்ளணும். அதே மாதிரி நம்ம அப்துல் கலாம் ஐயா வந்து ஒரு பொன்மொழி சொல்லியிருப்பாங்க, நம்மளுடைய பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த பொன்மொழியெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மைண்ட்ல ஓடிட்டு இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். நம்ம வந்து வரலாறை வந்து படிக்கிறதுக்காக நம்ம பிறக்கல, நம்ம வரலாறு படைப்பதற்காக தான் நம்ம பிறந்திருக்கோம். நம்மளோட லைஃப்பை நோக்கி நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா நம்ம இந்த ரைடை வந்து இன்னும் கண்டினியூ பண்ணுவோம். நம்ம வந்து மக்கள்கிட்ட இதை எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அவேர்னஸாக தான் கொண்டுட்டு போகணும். எதுவுமே இல்லாத இடத்துல இருந்து கூட நம்மளால சாதிக்க முடியும். எந்த திறமையுமே இல்லாம இருந்தாலும் வாய்ப்பை பயன்படுத்தியாச்சுன்னா கண்டிப்பா ஒரு பெரிய இடத்த பிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த அவேர்னஸ் நம்ம பண்ணியிருந்தோம். நம்ம லடாக் போகும்போது கூட ரெண்டு இதை பேஸ் பண்ணி இது பண்ணியிருந்தோம். ஒன்று, அந்த டைம்ல கோவிட் வந்துச்சு. அப்போ கொரோனா அவேர்னஸாக கொண்டுட்டு போனோம். எங்கேயும் மக்கள் கூடாதீங்க, சோலோவா இது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது பண்ணியிருந்தோம். மற்றபடி பைக்ல நிறைய பேர் போறாங்க, கார்ல போறாங்க. அப்போ அந்த சுற்றுச்சூழல் மாசு, அந்த பைக்ல இருந்து வர புகைனால சுற்றுச்சூழல் பாதிக்கும் அப்படிங்கிறத ஒரு பேஸ் பண்ணி ஒரு அவேர்னஸாக நம்ம கொண்டுட்டு போகணும்.
பயணங்கள் முடிவதில்லை அப்படிங்கிற விஷயத்தை நிரூபிக்கிற விதமா நீங்கள் சென்ற பயணங்கள் குறித்த அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்றமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.